கிட்டத்தட்ட இது வரைக்கும் 5 விமானங்கள் பலது மேலே டேக் ஆஃப் ஆகிட்டு கீழே இறங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. பல நாடுகளில் இந்தியாவுக்குள்ளேயுமே மேலே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இல்லை டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு விமானம் ஓட்டி திருப்பி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு இந்த மாதிரி. அதுக்கப்புறம் சிலது வந்து ரன்வேல போகும்போதே நிறுத்தப்பட்டது. உடனே பைலட் வந்து ஏர் கண்ட்ரோல் டிராஃபிக் டவருக்கு சொல்லிட்டாரு, இது மாதிரி அது சரியில்லை, இது சரியில்லை, நாங்கள் திரும்பி வரோம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு 5-6 நிகழ்வுகளை இது எல்லாத்துலேயுமே air India, air India, air India அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அதிலிருந்து என்ன ஒரு பரப்புரை முன்னெடுக்கப்படுகிறது அப்படின்னு நீங்கள் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த விமான விபத்து வந்து air india சார்ந்தது. ஏன் எமிரேட்ஸு, கட்டார், லுஃப்தான்சா, குவான்டாஸ் இந்த ஏர்லைன்ஸ்லாம் விபத்தே நடந்ததே இல்லையா? மலேசியன் ஏர்லைன்ஸ் விபத்து நடந்தது இல்லையா? இது நம்ம கண் முன்னாடியே 2-3 விபத்து நடந்து போச்சு மலேசியன் ஏர்லைன்ஸில். ஆக மொத்தம் air india ஏர் இந்தியான்னு எடுக்கிறது காரணம் வந்து இந்த நாட்டினுடைய முதன்மையான ஒரு விமான நிறுவனம், அதனுடைய பேரை கெடுக்கும்.